நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்றாக கருதப்படும் பத்ம விருதுகள் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றியோருக்கு வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு கைத்தறி நெசவு ஜவுளித்துறையில் சாதனை புரிந்த தொழிலதிபர் நல்லி குப்புசாமிக்கு பத்ம பூஷண் விருது அறிவிக்கப்பட்டது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஜவுளி பாரம்பரியத்தை வளப்படுத்துவதில் தொழிலதிபர் நல்லி குப்புசாமி ஆற்றிய சிறந்த பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் வகையில் அவருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. இந்த விருது குறித்து டிடி தமிழ் செய்திகளுக்கு நல்லி குப்புசாமி அளித்த பேட்டியில் 2003ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டதற்கும் தற்போது பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டதற்கும் மகிழ்ச்சி தெரிவித்தார்.
ஹேண்ட்லூமில் வந்து ஒரு அளவான ஊதியம் தான் கிடைக்கும் ஒரு நெசவாளருக்கு. ஸோ எங்கள் அளவில் ஒரு 10,000 நெசவாளர்களுடைய சாரீஸ் நாங்கள் வாங்குற மாதிரி ஏற்பாடு வச்சுட்டு இருக்கோம். 10,000 ஃபேமிலியை பாதுகாத்துக்கிற ஒரு பாக்கியம் இந்த ஸ்தாபனத்துக்கு கிடைச்சது.
தொடர்ந்து பேசிய அவர், மத்திய அரசின் விருது பெறுவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்த நெசவாளர்களுக்கு இந்த பத்மபூஷன் விருதினை சமர்ப்பிப்பதாக தெரிவித்தார்.
இந்த பத்ம பூஷன் விருது கொடுக்கப்பட்டது நான் அப்படியே எங்களுடைய தொழிலாளர்களுக்கும் அதே மாதிரி இந்த நெசவாளர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். அவங்க தான் அதுக்கு அடிப்படை காரணம்.